ஓய்வூதியம் வழங்க கோரி சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஏழாவது நாளாக ஊராட்சி செயலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், அங்கு நிகழும் நிகழ்வுகளை குறித்த விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. தமிழகம் முழுவதும் பணிபுரிந்து வரும் பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு ஊராட்சி செயலாளர்களை உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வலியுறுத்தியும் ஓய்வு பெற்ற ஊராட்சி செயலாளர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்க கோரி ஊராட்சி செயலாளர்கள் சென்னையில் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக இன்று ஏழாவது நாளாக சென்னையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஊராட்சி செயலாளர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஊராட்சி செயலாளர்களின் முதன்மையான கோரிக்கையாக இருப்பது அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலாளர்களை சேர்க்க வேண்டும் என்றும், ஏற்கனவே ஓய்வு பெற்ற ஊராட்சி செயலாளர்களுக்கு மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற இந்த இரண்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்று ஏழாவது நாளாக போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் பங்கேற்ற ஊராட்சி செயலாளர்கள் திமுக அரசுக்கு எதிரான பல்வேறு கண்டன கண்டன கோஷங்களை எழுப்பியதோடு மட்டுமல்லாமல் பதாகையில் ஏந்துபடி அவர்கள் கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஊராட்சி செயலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் தற்போது போலீசார் என்பதை ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை குண்டுகட்டாக செய்யக்கூடிய காட்சிகள் தான் தொடர்ந்து நடைபெற்று இருக்கிறது. நேற்று வந்து சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பனகல் மாளிகையில் ஆறாவது நாளாக ஊராட்சி செயலாளர்கள் போராட்டம் நடத்தியிருந்த நிலையில் இன்று ஏழாவது நாளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக அலுவலகம் அருகே இந்த போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட ஊராட்சி செயலாளர்கள் மீது வழக்கு பதிவு என்பதும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருநூறுக்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் மீதுதான் நேற்று போராட்டத்தில் சைதாப்பேட்டையில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊராட்சி செயலாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமாக கூடுதல், பொது அமைதிக்கு குந்தகம் இழைத்தல், சென்னை மாநகர காவல் காவல் சட்டம் உள்ளிட்ட மூன்று பிரிவின் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஏழாவது நாளாக தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகேதான் ஊராட்சி செயலாளர்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தற்போது போலீசார் குண்டுகட்டாக கைது செய்யக்கூடிய காட்சிகள் தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இவர் ஊராட்சி செயலாளர்கள் தரப்பிலிருந்து சொல்லுவது தங்களது கோரிக்கைகள்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.